சோகத்தில் பயணிக்கும் பேருந்து. ஒரு பெரிய சலசலப்பு அடங்கி பேருந்து மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் பேருந்து ஒரு நிறுத்தத்தில் நின்றது. கையில் குழந்தையுடன் வெளியில் நின்றவர்களிடம் கைகாட்டிவிட்டு வேகமாகச் சென்று இருக்கையில் அமர்ந்து கொண்டாள் இளம்பெண் ஒருத்தி. பேருந்து இன்னும் நகர மறுக்கிறது. என்னவென்று எட்டிப் பார்த்ததில் பேருந்தின் கடைப்படியில் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் முதிர்ந்த மூதாட்டி ஒருத்தியும் நின்று கொண்டு விடைபெறத் தயங்கி தயங்கி நிற்பது தெரிந்தது. வழியனுப்ப வந்தவர்கள் கையசைத்தபடியே நிற்க, நடத்துனர் ஏற இறங்கப் பார்த்தாரே ஒழிய சொற்களை ஏதும் பயன்படுத்தவில்லை. ஒரு வழியாக விடை கொடுத்து இருவரும் பேருந்தின் உள்ளே நுழையும் தருவாயில் இருவர் கண்களிலும் கண்ணீர் நிறைந்தோடுகின்றது. மூதாட்டி நடுக்கத்தோடு மெல்ல நகர்ந்து சென்று தன் பேத்தியின் அருகில் அமர்ந்து கொண்டாள். 50 வயது பெண் அவர்களுக்கு முந்திய இருக்கையில் சன்னலின் ஓரம் அமர்ந்து கொண்டு தலையை ஒருக்கணித்துக் கொண்டாள். அவருள் அடங்கிய சோகம் சொந்தத்தை பிரிந்ததால் வந்ததா? சொல்ல முடியா மனக்குமுறலில் வந்ததா? என்ற கேள்விகளுக்கு விடை தெரியாமல் என்னை இடைவழியிலேயே இறக்கிவிட்டு பேருந்து சோகத்தோடு பயணித்தது. Script by ஜெயபால் பழனியாண்டி.